வாழ்வது. அது இன்னொரு அரசியல் பெயர் ஜனநாயகம் இல்லையா? ஜனநாயகம் என்பது என்ன? பெரும்பான்மையின் பலமா? இல்லை, ஒருபோதும் இல்லை. அப்படி விளக்கங்கள் சொல்லப்பட்டால் அதை மாற்றிக்கொள்ள வேண்டிய காலத்தில் நாம் இருக்கிறோம். ஜனநாயகம் என்பது பெரும்பான்மையின் பலம் அல்ல. It is not the power of the majority. It is the protection of the minority. வலியோர்களின் அதிகாரம் அல்ல ஜனநாயகம். எளியோர்கள், சிறுபான்மை மக்களை பாதுகாப்பதன் பெயர் ஜனநாயகம். எந்த ஜனநாயகத்தில் நீங்கள் சிறுபான்மை மக்களை காக்கவில்லையோ, எந்த ஜனநாயகத்தில் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பில்லையோ, அங்கே ஜனநாயகம் இல்லை. அங்கே பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பும் வாழ்க்கை இல்லை. என்ன சாப்பிடுவது என்று சொல்வதா ஒரு அரசாங்கத்தின் வேலை? எல்லோருக்கும் உணவு தருவது அரசாங்கத்தின் வேலை. எல்லோருக்கும் உணவு கூட அல்ல, வேலை தருவது உங்கள் வேலை. அதற்கான பொருளாதார சூழலை உருவாக்குவது உங்கள் வேலை. ஒரு ஆரம்ப கல்வி, ஒரு தொடக்க கல்வி, ஒரு பள்ளி கல்வி, ஒரு உயர்கல்வி, அதிலிருந்து தொடர்ச்சியாக பன்முக பொருளாதார சூழலோடு கூடிய வேலை வாய்ப்பு என்பதை ஒரு நேர்கோட்டில் நீங்கள் உருவாக்கி வைத்தால் ஒரு தலைமுறை உழைக்கும், சம்பாதிக்கும். சம்பாதித்து உழைக்கிற ஒரு தலைமுறை தனக்கு தேவையானதை தானே தேடி உண்ணும். நீங்களே சொல்கிறீர்கள், மாட்டு கறி திங்காத, ஆடு கறி திங்காத, நீ சைவம் தான் சாப்பிடணும்னு அன்னைக்கா சொன்னா? அடுத்தவன் கிச்சனுக்குள்ள உனக்கு என்ன வேலை? வேற ஒரு வார்த்தை சொல்லணுமா? நியாயமா மேடை இருந்து கொஞ்சம் கௌரவமா சொல்றேன். அடுத்த சமையல் அறையில் உனக்கு என்ன வேலை? அவன் என்ன சமைப்பான்? அவன் என்ன சமைக்கிறானோ சாப்பிடுவான். அவன் என்ன சமைக்கிறானோ அவன் தன் கடவுளுக்கு படைப்பான். இன்னும் சொல்ல போனால் அவன் என்ன சாப்பிடுகிறானோ அதைத்தான் கடவுளுக்கு படைப்பான். அவன் சாப்பிடாத ஒன்றே அவன் கடவுளுக்கு ஒருபோதும் படைக்க மாட்டான். எல்லாருக்கும் ஒரு முக்கியமான நம்பிக்கை இருக்கிறது, கடவுள் இறங்கி வந்து பங்கு கட்ட மாட்டார் என்ற நம்பிக்கை இருக்கான். கடவுளுக்கு படைக்கிறான். நம்மால் எந்த ஊர்லயாவது கருப்பணசாமி கீழே இறங்கி வந்து மாப்பிள்ளை எனக்கு ஒரு லெக் பீஸ் எடுத்து வை அப்படின்னு கேட்டாருன்னா அடுத்த வருஷம் போடுறதையே நிப்பாட்டிடுவான். மட்டும்தான் அப்பவே சொல்லுவான், பங்காளி சொந்தக்காரனை பூரா கூப்பிட்டு கிடா வெட்டினான், ஒரு பெரிய மனுஷன் உனக்கு பச்சா ஆசீர்வாதம் பண்ணிட்டு மேல உட்கார்றதை விட்டுட்டு நீ கீழே வந்து ஒரு லெக் பீஸ் கேட்டா கொடுப்பானா? கொடுக்க.
அதை உழைப்பினால் அவன் உருவாக்குகிறான். அதை அவன் தெய்வத்திற்கு படைக்கவில்லை, தன் உழைப்பிற்கு படைக்கிறான், தன்னை உருவாக்கிய முன்னோர்களுக்கு படைக்கிறான். பொங்கல் அதுதானே. சூரியனுக்கு படைப்பது எதனால்? அந்த ஒளிதானே. அந்த ஒளியிலே தானே ஒளி சேர்க்கை நடக்கிறது. ஒளி சேர்க்கை நடப்பதாலே தானே நான் முதலில் சொன்ன தாவரங்கள் உருவாகிறது. தாவரங்கள் உருவாவதால் தானே தாவரங்களை உண்டு வாழும் உயிர்கள், பிறகு அவைகளை உண்டு வாழும் உயிர்கள் என்று ஒரு ஜீவநதி போல உயிர் சங்கிலி ஓடுகிறது என்றால் அது இயற்கையின் கண்ணி. அவைகளை அறுக்காமல் வாழ்வது மனிதனின் கடமை. அன்பர்களே, நான் நிறைவாக சொல்கிறேன், பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்பது எல்லோருக்கும் உணவு அளிப்பதல்ல. அளித்தால் சிறப்பு. அதுதான் தமிழர்களின் இன்னொரு பண்பு. ஒரு புலவன் எழுதியிருக்கிறான், இந்திரசம் அமிர்தம் இயைபது ஆயினும் இனிதென தமிழர் உண்டலும் இளனே என்று எழுதினான். என்றைக்கும் சாகாத, என்றைக்கும் இளமையோடு கூடிய தேவர்கள் மட்டுமே அருந்தக்கூடிய அமிர்தத்தை கொண்டு வந்து கொடுத்து, ஏ புலவனே நீ குடி என்று சொன்னார். அந்த புலவன் சொன்னான், இந்திரசம் அமிர்தம் இயைவது ஆயினும் இனிது என தமியர் உண்டலும் இளனே. தனியா சாப்பிட மாட்டேன்டா, சேர்ந்து சாப்பிடுவேன், எல்லாரோடும் சேர்ந்து சாப்பிடுவது. திருவிழாக்கள் என்பது என்ன? படையல் என்பது என்ன? வழிபாடு என்பது என்ன? மனிதர்கள் சேர்ந்து கூடி வாழ்வது, இன்று இருப்பது, சேர்ந்து உண்பது, சேர்ந்து உண்பது. ஒவ்வொருவருக்கும் இந்த உலகத்தில் உயிர் வாழும் உரிமை எல்லா உயிர்களுக்கும் இருக்கிறது. ஒரு வகுப்புல ஒரு வாத்தியார் பாடம் நடத்தும் போது சொன்னாங்க, அதிகாலையில் எழும் பறவைக்கு, அதிகாலையில் எழும் பறவைக்கு நிறைய புழுக்கள் கிடைக்கும். பசங்களை காலையில 5 மணிக்கு எந்திரிக்கிறதுக்கான ஹேபிட்டை கிரியேட் பண்றதுக்காக ஒரு வாத்தியார் சொன்னார்னா, அதிகாலையில் எழும் பறவைக்கு நிறைய புழுக்கள் கிடைக்கும் அப்படின்னு. ஒருத்தன் மெதுவா எந்திரிச்சு கேட்டானா, தாமதமாக எழும் புழுக்கள், தாமதமாக எழும் புழுக்கள். வாத்தியாருக்கு பதில் தெரியல. அவன் சொன்னான், பையன் சொன்னான், பறவையாக இருந்தால் அதிகாலை எழு, புழுவாக இருந்தால் கொஞ்சம் தாமதமாக எழு. தற்காத்துக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதைத்தான் செய்ய வேண்டும் என்று.